அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள் என்ன, நம்ம இந்த இரவில் எந்த மாதிரியான அமல்களை செய்யலாம், நம்ம தொழ வேண்டிய தொழுகை என்ன, ஓத வேண்டிய திக்ர் என்ன, சூரா என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கு முழுமையாக பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேளுங்க, எல்லோருமே தயாராகுங்க. ஏன்னா ரமலானுடைய இறுதி 10 நாட்களில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படையான இரவில் ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அது எந்த இரவு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் நிறைய அறிவிப்புகளில் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, ஒரு முறை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க, அல்லாஹ் தாலா வானம் பூமி இது எல்லாத்தையுமே 7 7 படைச்சிருக்கான். அதனால் லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது ரமலான் பிறை 27 தான் இருக்குது அப்படிங்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே தான் பெரும்பாலான மக்கள் இந்த ரமலானுடைய 27வது இரவை பயன்படுத்திக்கிறோம். மேலும் இந்த நாள் நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இல்லாவிட்டாலும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைச்சே தீரும். ஏன்னா ரமலானுடைய இறுதி 10 நாட்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நாட்கள், மிக முக்கியமான நேரம், மிக முக்கியமான நிமிடங்கள். இந்த நிமிடங்களில் நம்ம நன்மையை சார்ந்த ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான நன்மையையும் வெற்றியையும் நமக்கு அல்லாஹ் கொடுத்தே தீருவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. எந்த ஒரு அமலை நம்ம செஞ்சாலும் அது நமக்கு வீண் போகாது. அதனால் இந்த ரமலான் பிறை 27 லைலத்துல் கத்ருடைய இரவில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இப்போது இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக லைலத்துல் கத்ருடைய சிறப்பே என்ன அப்படின்னா, இந்த இரவில் தான் நமக்கு திருக்குரான் இறங்கப்பட்டிருக்கு. இதை விட சிறப்பு வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. கண்ணியமான ஒரு குரானை கண்ணியமான நாளை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். இரண்டாவது சிறப்பு, 1000 மாதங்களை விட சிறந்த நாள். கிட்டத்தட்ட 83 வருடங்களை கொண்ட ஒரு நாள். இந்த நாளில் யார் ஒரு மனிதர் நன்மையை நாடி நின்று வணங்குறாங்களோ அவங்களுக்கு 83 வருஷங்கள் நின்று வணங்கிய கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது, இந்த இரவு நமக்கு பரக்கத்தான ஒரு நாள். ஏன்னா இந்த இரவை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடக்கூடிய சூரா கத்ர்லேயே அல்லாஹ் சொல்கிறான், இது வந்து சலாமத்தான ஒரு இரவு, பரக்கத் பொருந்திய ஒரு இரவு அப்படின்னு. அதனால் இந்த ஒரு நாளில் நமக்கு பரக்கத் இறங்கப்படுது. அடுத்தது இந்த நாளினுடைய மற்றொரு சிறப்பு, நாலாவதாக ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வானவர்கள் பூமிக்கு வர்றாங்க. அதுவும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பூமிக்கு வர்றாங்க. வானவர்கள் அதுவும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க எப்போ இறங்குவாங்க? நபிமார்கள் இருந்த காலத்தில் இறங்குவாங்க. ஆனால் இப்போ நபிமார்கள் கிடையாது, எந்த வகையும் வர்றது கிடையாது. ஆனாலும் அவங்க இறங்குறாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். இந்த நாளில் அவங்க எதற்காக வர்றாங்க, எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னா, நம்ம எல்லோருக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காகவும் துஆ கேட்பதற்காகவும் வர்றாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை எந்த அளவு இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மண்கள் எந்த அளவு இருக்குமோ அந்த அளவிற்கான எண்ணிக்கையுள்ள வானவர்கள் பூமிக்கு வர்றாங்க. அவங்க நின்ற வண்ணம், உட்கார்ந்த வண்ணம், சஜிதா செஞ்ச வண்ணம் நமக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்வாங்களாம். மேலும் ஈதுல் ஃபித்ருடைய நாளில் அல்லாஹாலா மலக்குமார்கள்கிட்ட கேட்பானா, என்னுடைய அடியார்கள் தன்னோட வேலையை நல்ல முறையில் முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு என்ன கூலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்வாங்களாம், நிரப்பமான கூலியை கொடுக்க வேண்டியது தான் அப்படின்னு. அப்போ அல்லாஹ் சொல்வானா, மலக்குமார்களே, என்னுடைய அடியார்களாகிய ஆண்களும் பெண்களும் தங்களோட கடமையை முழுமையாக நிறைவேற்றிட்டு இந்த ஈதுக்காக நோக்கி போகிறாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சப்தமிட்டு சொல்வேன், என்னுடைய கண்ணியம், என் மகத்துவம், என் தயாளம், என் உயர்வு, என் உன்னத அந்தஸ்து ஆகியவற்றின் மீது ஆணையாக அவர்களுடைய துஆக்களை நிச்சயமாக நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறானா. மேலும் சொல்கிறானா, நீங்கள் ஈதுக்காகலேருந்து நீங்கள் திரும்பி போங்க, நான் உங்களோட பாவங்களை மன்னிச்சிட்டேன், உங்களுடைய குற்றங்களை நான் நன்மைகளாக மாற்றிட்டேன், உங்களோட குறைகளை எல்லாம் நான் மறந்துட்டேன், இன்னும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக உங்களுடைய வீடுகளுக்கு செல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. அதாவது நம்ம இந்த ரமலானில் செய்யக்கூடிய அனைத்து நல்ல அமல்களுக்குமே நமக்கு எப்போ கூலி கிடைக்கப்படுது, கொடுக்கப்படுது அப்படின்னா ஈது பெருநாளில் தான் நமக்கு கிடைக்குது. அதனால் அந்த ஈது பெருநாளை நோக்கி ஆண்கள் பள்ளிக்கு போவாங்க, வீட்டில் பெண்கள் தொழுவாங்க இல்லையா, அவங்க தொழுகிறதுக்காக போகும்போது தான் இதற்கான கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானா. அதாவது அந்த நேரத்தில் நீங்கள் கேட்குற எல்லா துவாவையும் நான் கபூலாக்குறேன், உங்களோட பாவங்களை எல்லாம் நான் மன்னிச்சிடுறேன், உங்களோட பாவங்களுக்கு பதிலாக நான் நன்மை எழுதுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் பெருநாளில் எல்லோருமே அதிகளவு அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லுங்க, இஸ்திக்ஃபார் சொல்லுங்க, வேணுங்கிற துஆவை கேட்டுக்கொள்ளுங்க. இந்த நாளை நீங்கள் விட்டுறாதீங்க. எவ்வளோ கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான் பாருங்க. மேலும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய மற்றொரு சிறப்பு, ஐந்தாவது சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த இரவில் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். இந்த இரவில் யாராவது பாதுகாப்பை தேடினாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு வருடத்திற்கும் அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். எல்லா விதமான தீங்குகள், ஆபத்துக்கள், ஷைத்தானுடைய தீங்கு, திடீர் வரக்கூடிய ஆபத்து, சோதனை, இது எல்லாத்துலேருந்துமே அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்குறான். எனவே இந்த நாளை நம்ம எல்லோருமே பாதுகாப்பை தேடக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது ஆறாவதாக ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, யார் இந்த இரவில் நின்று வணங்குறாங்களோ, ஒரு அமல் செய்கிறாங்களோ, அவங்களுடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிக்கிறான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. இந்த இரவில் ஒரு அமல் செஞ்சால் 83 வருடங்கள் அமல் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. நம்மளோட முன்னாடியும் பின்னாடியும் செஞ்ச அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எனவே இந்த இரவை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும்.
இப்போது இந்த இரவு லைலத்துல் கத்ருடைய சிறப்பை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இப்போது இந்த இரவில் எந்த மாதிரியான அமல்களை நம்ம செய்யணும், செய்ய தயாராகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கே நம்ம இதை பற்றி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதற்கான திட்டங்களை நம்ம போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம இந்த அமல் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து நம்ம முடிவுக்கு தயாராகலாம். எனவே இப்போ எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படின்னா நம்ம அதிக அளவு முடிஞ்ச அளவு தொழுகணும். ஏன்னா இந்த இரவில் நம்ம தொழுகிறது அப்படிங்கிறது 83 ஆண்டுகள் தொழுத நன்மை நமக்கு கிடைக்குது. எந்த அளவு அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவு தொழுகையை அதிகப்படுத்துங்க. நம்ம எந்த மாதிரியான தொழுகைகள் தொழுகணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோவே நமக்கு ரொம்ப பெருசாக போகுது அப்படிங்கிற காரணத்தினால நான் உங்களுக்கு சுருக்கமாக நான் முடிச்சிடுறேன். அடுத்தது இந்த இரவில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமல், ஒரு நல்ல காரியம் அப்படின்னா இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அடுத்தது நம்ம இந்த இரவில் செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா சதக்கா கொடுக்கறது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யறது, முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதருக்கு உணவு கொடுங்க, முடிஞ்ச அளவு ஒருத்தருடைய செலவை நீங்கள் பொறுப்பேற்றுக்கோங்க. கண்டிப்பாக 83 வருடங்கள் தர்மம் செய்த நற்கூலி அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். மேலும் இந்த இரவில் நம்ம என்ன அமல் செய்யணும் அப்படின்னா நபியவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த லைலத்துல் கத்ருடைய துஆவை நம்ம அதிக அளவில் ஓதணும். அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி அப்படிங்கிற துஆவை நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது நம்ம இந்த இரவில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னா திக்ரு செய்யறது. இந்த இரவில் நம்ம எது மாதிரியான திக்ருகள் செய்யலாம் அப்படின்னா நம்ம முதல்ல ஓத வேண்டிய திக்ரு அப்படின்னா களிமாக்கள் தான் நம்ம அதிகமாக செய்யணும். அடுத்தது இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யணும். அடுத்தது அதிகமாக சலவாத் ஓதணும். அடுத்தது இந்த இரவில் நம்ம லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற திக்ரை நம்ம ஓதுறது. அடுத்தது இந்த இரவில் அஸ்மால் ஹுஸ்னாவை இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெயரையும் நம்ம 100 100 முறை தஸ்பீஹ் செய்யலாம் முடிஞ்ச அளவுக்கு. முடியாதவங்க ஒரு முறையாவது நீங்கள் பார்த்து ஓதுங்க. இதுதான் சிறந்த திக்ருகள். அதாவது களிமா சொல்லி அல்லாஹ்வை புகழ்றது, இஸ்திக்ஃபார் சொல்லி பாவ மன்னிப்பு கேட்கறது, இன்னும் அல்ஹம்துலில்லாவை அதிகமாக சொல்லுங்க. இதை சொல்லி நம்ம நன்றியை அல்லாஹ்வுக்கு தெரிவிக்கிறது. அடுத்தது அஸ்மால் ஹுஸ்னா சொல்கிறது, சலவாத் ஓதுறது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது எல்லாமே துஆ கபூலாகக்கூடிய அம்சம். இதில் இருக்கக்கூடிய ஒரு திக்ரை நீங்கள் கேட்டாலே போதுமானது. இது அனைத்தையும் சேர்த்து செஞ்சால் மிக இலகுவாக உங்களுடைய துஆ கபூலாகும். அடுத்தது இந்த இரவில் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னா அது குர்ஆன் ஓதுறது தான். குர்ஆன் ஓதுங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை, சிறந்த சூறாக்களை தேர்ந்தெடுத்து ஓதுங்க. அதுலேயும் நம்ம இன்றைய இரவுல நம்ம ஓத வேண்டிய ஒரு சூறா அப்படின்னா சூறா கதிர் தான். சூறா கதிருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை எத்தனை முறை ஓதுனாலுமே பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சூறாவை அதிகப்படுத்துங்க. மேலும் இந்த இரவில் எது மாதிரியான சூறாக்கள் ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். மேலும் இந்த இரவில் எந்த அமலுமே செய்ய முடியாதவங்க, அதாவது பீரியட்ஸில் இருக்கக்கூடியவங்க, வெளியில் இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா அதையும் பார்த்து அதன்படி அமல் செய்யுங்க.
மேலும் இந்த இரவில் நம்ம எல்லோருமே அதிகமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா துவா கேட்குறது, நமக்கு தேவையானதை கேட்குறது. இம்மை மறுமையில் நம்ம எது மாதிரியான வாழ்க்கையை வாழணுமோ அதை பற்றி நம்ம இந்த இரவில் கேட்டால் அது அப்படியே நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு இரவில் கேட்கக்கூடிய ஒரு துவாவானது நமக்கு ஆயுசு முழுக்க கபூலாகும், இன்னும் நமக்கு மறுமை வரைக்கும் கபூலாகும். ஏன்னா இந்த இரவில் தான் அல்லாஹ் தஆலா விதியை மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு நமது துவாவிற்கு பதில் கொடுக்குறான். இந்த இரவில் யார் எதை பற்றி கேட்டாலும் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிடும் இன்ஷா அல்லாஹ். இந்த இரவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு துவாவானது உங்களுக்கு வருடம் முழுவதும் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடியது. எனவே இந்த இரவில் எப்படி கேட்குறீங்க அப்படின்னா, அல்லாவே நான் வருஷம் முழுக்க கேட்கக்கூடிய துவாவை எனக்கு கபூலாக்கு, ஆயுசு முழுக்க நான் கேட்கக்கூடிய துவாவை எனக்கு கபூலாக்கு, இன்னும் மறுமையில் என்னுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாவை, இரு உலகிலுமே எனக்கு வெற்றியை கொடு, இரு உலகிலும் நான் விரும்பக்கூடிய அளவிற்கான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடு, நிம்மதியை கொடு, மகிழ்ச்சியை கொடு, அன்பான உறவுகளை கொடு, செல்வ செழிப்பை கொடு, இன்னும் சோதனைகள் பிரச்சனைகள் இன்னும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு நீங்கள் வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ, இன்னும் ஆயுசு முழுக்க உங்களுக்கு என்ன தேவையோ, இன்னும் மறுமையில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே இந்த இரவில் கேட்க மறந்துடாதீங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கு என்ன தேவை இருக்கோ, அன்றைக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, கடன் இருக்கோ அதை பற்றி மட்டும்தான் முறையிடுவாங்க. ஆனால் இந்த நாள் அப்படி கிடையாது. இந்த நாளில் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான துவா. அதனால வாழ்நாள் முழுக்க என்ன வேணுமோ கேளுங்க. இன்னும் மறுமையில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணுமோ அதையும் கேளுங்க. ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருமே மறுமை வாழ்க்கையை மறந்துடுறோம். இந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவையோ அது நமக்கு கிடைக்கணும், இந்த உலகத்தில் நமக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது நீங்கன்னா போதும் அப்படிங்கிறது தான் பெரிய துவாவாக இருக்குது. நம்மள எத்தனை பேர் மறுமைக்காக நம்ம துவா செய்கிறோம் அதிக அளவு. அதனால இந்த இரவை பயன்படுத்தி நீங்கள் துவா கேளுங்க. ஏன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்ன வாழ்க்கை, ஆனால் மறுமையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் ரொம்ப பெரிய வாழ்க்கை. அந்த உலகத்தில் நம்ம ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கணும், சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும், இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பை நம்ம அடையக்கூடிய ஒரு அடியாராக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் இந்த இரவில் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹத்தால இரு உலகிலும் உங்களுக்கு சிறப்பு கொடுப்பான். இரு உலகிலும் அல்லாஹ்வினுடைய அன்பை முதல்ல கேளுங்க. நம்ம இன்றைக்கு மனிதர்களுடைய அன்பு எல்லாமே கேட்குறோம், ஆனால் அல்லாஹ்வினுடைய அன்பை நம்ம கேட்கறது கிடையாது. நம்மள எத்தனை பேர் அல்லாஹ்வை பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம துவா செய்கிறோம்? யாருமே செய்ய மாட்டோம். ஏன்னா அதெல்லாமே நமக்கு பெரிய விஷயமா தெரியறது கிடையாது. ஆனால் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களை பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பெரிய துவாவாக இருக்கும். எனவே இந்த நாளில் அல்லாஹ்வினுடைய அன்பை கேளுங்க, அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை கேளுங்க. ஏன்னா அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு இரு உலகிலும் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம தான் உயர்ந்த அதிர்ஷ்டசாலி. ஏன்னா இன்றைக்கு நமக்கு பிடிச்சவங்க ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு கௌரவமாக இருக்கும். ஆனால் மறுமையில் அல்லாஹுக்கு பிடிச்சவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்தஸ்து எந்த அளவு உயரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசிச்சு பார்க்கணும். மேலும் இந்த இரவில் நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் என்ன அப்படின்னா, நற்குணத்தோட இனிமையாக எல்லாருக்கிட்டையும் அன்போட நீங்கள் நடந்துக்கோங்க. பாவங்களை விட்டு இந்த இரவில் நீங்கள் விலகி இருங்க.
ஹராமான எந்த ஒரு காரியத்தையுமே இந்த இரவில் செஞ்சிடாதீங்க. அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். எனவே நன்மையை அதிகப்படுத்துங்க, பாவங்களை விட்டு விலகி இருங்க. நீங்கள் ரொம்ப புன்னகையோடு எல்லார்கிட்டையும் நடந்துக்கோங்க, ரொம்ப நிம்மதியாக இருங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க இந்த இரவில். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரவை நம்ம பயன்படுத்தி இது மாதிரியான அமல்களை எல்லாத்தையுமே நம்ம அதிகப்படுத்தணும். மேலும் இந்த இரவில் எந்த மாதிரியான தொழுகை தொழலாம், எந்த மாதிரியான திக்ருகள் செய்யலாம், சூறாக்கள் ஓதலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதுவே ரொம்ப பெரிய வீடியோவாக போயிருச்சு அப்படிங்கிறனால நான் சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லி முடிச்சிட்டேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமல்களை நம்ம எல்லோருமே செய்யறதுக்கு, லைலத்துல் கத்ருடைய இரவில் செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.